தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய நாளிலே அன்னையாம் திரு அவையானது புனித லூக்கா நற்செய்தியாளருடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. பாவிகளை மீட்கவே கிறிஸ்து உலகிற்கு வந்தார் என்ற செய்தியை நற்செய்தியாளர் எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகின்றது, என் மீட்பராம் கடவுளை நினைந்து பெருவகை கொள்ளுகின்றது என்ற அன்னமரியாளுடைய பாடலும் சக்கரியாவுடைய பாடலும் அடங்கிய ஒரு நற்செய்தியாக இந்த நற்செய்தி எங்களுக்கு தரப்படுகின்றது. இந்த நற்செய்தியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது தூய லூக்கா மகிழ்ச்சியிலே தொடங்கி மகிழ்ச்சியிலே முடிக்கின்றார். ஆகவே இந்த நற்செய்தி மகிழ்ச்சியின் நற்செய்தியாக இருக்கின்றது. மகிழ்வை கொடுக்கின்ற ஒரு நற்செய்தியாக இந்த நற்செய்தி இருக்கின்றது. தூய லூக்கா மூன்றாவது நற்செய்தியாளராக இருக்கின்றார். இவர் மருத்துவர்களின் பாதுகாவலராக இருக்கின்றார், ஓவியர்களின் பாதுகாவலராக இருக்கின்றார். புனித பவுலின் தூதுரை பயணத்திலே தூய பவுலடிகளாரோடு சேர்ந்து பயணித்தவராக இருக்கின்றார். புறவினத்தாருக்கு நற்செய்தியை பறைசாற்றியவராக இருக்கின்றார். இவருடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இறைவனுக்காகவே தன்னை முழுமையாக கொடுத்தவராக இருக்கின்றார். இறைவனுடைய வாழ்க்கையையும் இறைவனுடைய புகழ்ச்சியையும் இறைவனுடைய மாண்பையும் தன்னுடைய நற்செய்தியின் மூலமாக உலகிற்கு எடுத்து காட்டியவராக இருக்கின்றார். இவருடைய நற்செய்தியிலே தூய ஆவியானவருடைய செயற்பாடுகள் நிறைவாக காணப்படுவதனால் இது தூய ஆவியானவருடைய நற்செய்தி என்றும் அழைக்கப்படுகின்றது. இரக்கத்தின் நற்செய்தி என்றும் இந்த நற்செய்தி அழைக்கப்படுகின்றது. ஆகவேதான் தூய லூக்கா இறைவனுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் அவர் செய்த அற்புதங்களையும் அரும் செயல்களையும் எங்களுக்கு திட்ட தெளிவாக நற்செய்தியின் மூலமாக எங்களுக்கு எடுத்து சொல்லுகின்றார். ஆகவேதான் புனித லூக்காவோடு பயணிக்கின்ற நாங்கள் இறைவனுக்கு சாட்சிகளாக வேண்டும். இவருடைய நற்செய்தியின் மூலமாக நாங்கள் இறைவனுக்கு ஏற்புடையவர்களாக நாங்கள் மாற வேண்டும். தூய ஆவியானவருடைய அருளோடும் இரக்கம் நிறைந்தவர்களாகவும் எப்பொழுதுமே நாங்கள் இறைவனுடைய பாதையிலே நாங்கள் பயணிக்க வேண்டும் என்பதே புனிதருடைய குறிக்கோளாக இருக்கின்றது. இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம், தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அந்த சீடர்களை அனுப்புகின்ற பொழுது அவர்களுக்கு பல அறிவுரைகளை சொன்னார். அந்த அறிவுரைகளிலே தூய லூக்கா இன்றைய இந்த நாளிலே எனக்கும் உங்களுக்கும் ஞாபகப்படுத்துகின்றார். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள்.
அமைதியை விரும்புவோர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்திக்குரிய அமைதி அவர்களிடம் தங்கும், இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பி வந்துவிடும். இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் அமைதியோடு வாழ வேண்டும், அமைதியை எடுத்துச் செல்ல வேண்டும், அமைதியை எடுத்துக் கொடுக்க வேண்டும், அமைதியின் தூதுவர்களாக நாங்கள் மாற வேண்டும் என்பதே தூய லூக்காவினுடைய விருப்பமாக இருக்கின்றது. அதைத்தான் இயேசுவினுடைய வார்த்தைகள் எங்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்றன. ஆகவே இன்றைய நாளிலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே அமைதி இழந்த குடும்பங்களுக்கு, அமைதி இழந்த உள்ளங்களுக்கு, அமைதியை இழந்த ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் நாங்கள் அமைதியை கொடுப்பவர்களாக, அமைதியை எடுத்துச் சென்று அமைதியை எடுத்துக் கொடுத்து அமைதியின் தூதுவர்களாக நாங்கள் மாற்றம் பெற புனித லூக்கா மூலமாக நாங்கள் இறைவனுடைய பாதையிலே செல்ல நாங்கள் ஆயத்தமாக வேண்டும். ஆகவேதான் இரக்கத்தின் நற்செய்தி, தூய ஆவியானுடைய வெளிப்பாடுகளின் நற்செய்தி, ஆண்டவருடைய அருளும் அன்பும் ஆசீரும் நிறைந்த நற்செய்தி. ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் இரக்கம் நிறைந்தவர்களாகவும் தூய ஆவியானவரோடு பயணிப்பவர்களாகவும் அமைதியின் கருவிகளாகவும் அமைதியை ஏற்படுத்துபவர்களாகவும் நாங்கள் வாழ மாற தூய லூக்கா மூலமாக இறைவனுடைய பாதையிலே செல்லுவோம். அன்னைமரி மூலமாக நாங்கள் இறை வார்த்தையை ஏற்றுக்கொண்டு வாழும் அன்புள்ளங்களாக நாங்கள் இறைவனுடைய பாதையிலே செல்லுவோம். உங்கள் அனைவருக்கும் தூய லூக்கா நற்செய்தியாளனுடைய திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.